வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செய்வினை செய்வினை திருஷ்டி தோஷம் அப்படிலாம் சொல்றாங்களே, அதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போறோம். பெரும்பாலுமே இந்த சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கு இல்லைங்க, ஒரு ஒரு ஜாதகத்துல சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறது, அது வந்து நெருங்கி இருந்தது அப்படின்னாலும் இப்ப கோச்சாரத்துல நிறைய கும்பராசிகள், கும்பராசி மேல கோச்சார ராகு இருக்குங்க. இப்ப இந்த ஜாதகங்கள்லாம் நிறைய இப்போ வரும்போது ஆஹ் அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது நம்மளுக்கு யாராவது செய்வினை வச்சிருப்பாங்களா அப்படின்ற அந்த கேள்வியோட தான் வராங்க. சந்திரன் ராகு சேர்க்கை தான் அந்த செய்வினைக்கான அமைப்பு. ஏன்னா மனசு சந்திரன் ராகு வந்து அதுல அது போல அந்த விஷயத்த உண்டு பண்றது. அந்த சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளவங்க தான் நிறைய பேரு அந்த ஜாதகரோ அந்த ஜாதகரோட அம்மாவோ இல்லை அந்த ஜாதகரோட மாமியாரோ இது போல எண்ணங்கள் அதிகமா அவங்களுக்கு தான் இருக்கு. அது சார்ந்த சிந்தனைகள் வந்து அவங்களுக்கு தான் இருக்கு. செய்வினை தொடர்பான சிந்தனை யாருக்கு ஜோதிடப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அது நெருங்கி இருந்ததுன்னா அது அதிகமா இருக்கு. இப்ப கோச்சாரத்துல சந்திரன் மேல ராகு வர்றவங்களுக்கும் அந்த பயம் இருக்கு. ஆஹ் ஒரு ஏதாவது தொழில லாஸ் ஆகுது, குடும்பத்துல ஏதாவது கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து இந்த கோச்சார ராகு வந்து பிறந்த கால சந்திரன் மேல, அதுவும் கும்பத்துல இருக்கிற சந்திரன் மேல கோச்சார ராகு இப்ப வந்திருக்குல்ல, அது அது போல வர்றவங்க தான் இந்த கேள்வி அதிகமா கேட்கறாங்க. அப்ப இதுக்கான விஷயத்த நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் சேவினை இது போல நம்ம குடும்பத்துல திருஷ்டி பட்டிருக்கு, எது இருந்தாலும் வந்து சுப செலவு செலவுகள் நிறைய சம்பாதிக்கிறோம், காசு நிற்கவே இல்லை, விரைய செலவு ஆயிட்டே இருக்கு, அது போல இருக்கும்போது யாருக்காவது திருஷ்டி இருக்குமா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா காலபைரவர் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம். காலபைரவர் வழிபாடு பண்ணும்போது அங்க இருக்கிற சூலத்துல வந்து எலுமிச்சம்பழம் ஊத்திட்டு நீங்க வழிபாடு பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் அந்த திருஷ்டி தோஷம் அந்த செய்வினை இதை வந்து எப்பயுமே ரெகுலரா காலபைரவர் வழிபாடு பண்ணிக்கிட்டு வரலாம். அது ஃபர்ஸ்ட் ஒண்ணு செய்யலாம். ரெண்டாவது வந்து யானை இருக்கு இல்லைங்க, யானையோடைய ஆஹ் யானையோடைய ஆஹ் அந்த சிறுநீர் இருக்குல்ல, அதை வந்து எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட அந்த யானை பாகன்ட்ட சொல்லி, பக்கத்துல நம்ம யானை இருக்கிற கோயிலுக்கு போகும்போது யானை பாகன்ட்ட சொல்லி அந்த சிறுநீரை பிடிச்சு வச்சு அதை வந்து வீட்டுல தெளிக்கும் போதும் செய்வினை தோஷம் நீங்கும். ஓகேங்களா? அப்புறம் இந்த இதுல வந்து நாட்டு மருந்துகள்ல இழுப்ப விதை கிடைக்கும். இலக்கு இழுப்ப விதை, குண்டுமணி இதெல்லாம் கிடைக்குங்க. இது கிராமத்துலலாம் நம்ம கிராமங்கள்ல கிடைக்கும். ஆனா இதுல டவுன்ல இருக்கும்போது நாட்டுக்கு மருந்து கடையில கேட்டீங்கன்னா இழுப்ப விதை கிடைக்கும், குண்டுமணிலாம், குன்றுமணின்னு சொல்லுவாங்க. சின்னதா அந்த பிள்ளையாருக்கு வந்து கண் வைப்பாங்களே, அதெல்லாம் பொறு அதை வாங்கி அதை பொடி பண்ணி சாம்பிராணி கூட கலந்து போட்டாலும் அதுவும் வந்து திருஷ்டி தோஷம் செய்வினை தோஷத்தை குறைக்கும், கண்டிப்பா குறைக்கும். அது மட்டும் இல்லாம நவகிரகங்களுக்கான விஷயம், அதாவது ஒரு தேங்காயை எடுத்து அந்த தேங்காயை வந்து ஓட்டை போட்டு அது உள்ள அந்த ஒன்பது கிரகங்களுக்கான தானியம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் தானியம் இருக்குல்ல, அதை வந்து ஒன்பது கிரகங்களுக்கான தானியத்தையும் உள்ள போட்டு அதை அடைச்சிட்டு அடைச்சிட்டு அதை வந்து நம்ம வழிபாடு பண்ணிட்டு அதுல வந்து ஒரு சூடம் ஏற்றி வச்சு ஆஹ் அந்த திஷ்டி எல்லாருக்குமே அந்த ஒரு வீட்டை சுத்தி அந்த சுத்திட்டு எல்லாரையும் குடும்பத்தோட நிக்க வச்சு அந்த திஷ்டி சுத்துவாங்கல்ல, அது போல சுத்திட்டு அதை வந்து அந்த தெருமுனையில உடைக்கும் போது அதுவும் அந்த செய்வினை திஷ்டி தோஷத்தை கண்டிப்பா விளக்கிடும். ஓகேங்களா? அது போல வந்து இது முக்கியமான விஷயம் வந்து இதுக்கான கோயில் வந்து கும்பகோணத்துல இருக்கிற பிரத்யங்கிரா தேவி. அந்த பிரத்யங்கிரா தேவி எங்க இருக்குன்னா கும்பகோணத்துல இருந்து நாச்சியார் நாச்சியார் கோயில் போற வழியில வந்து ஐயாவாடின்னு ஒரு கோயில்ல இருக்கு. ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும் அங்கேருந்து. ஐயாவாடின்ற கோயில்ல அமாவாசையில இந்த நிகும்பலா யாகம் அப்படின்னு ஒண்ணு நடக்குதுங்க. அப்ப அந்த பூஜையில கலந்துக்கலாம். அந்த பூஜையில கலந்துக்கும் போது ஆஹ் கண்டிப்பா இந்த செய்வினை தோஷம், அந்த செய்வினை தோஷம்னாலே முக்கியமா அந்த தமிழ்நாட்டுல முக்கியமான கோயில் அதுதாங்க. பிரத்யங்கிரா தேவி கும்பகோணத்துல இருக்கிற ஐயாவாடியில இருக்கிற பிரத்யங்கிரா தேவி தான். அந்த கோயிலுக்கு அவசியம் அமாவாசை அன்னைக்கு நடக்கிற யாகத்துல கலந்துங்க. அமாவாசை அப்ப காலையில பத்து மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்கும். அதுல கலந்துங்க. இது வந்து சித்தர்கள் பூஜை வச்சுத்த, அது சித்தர்கள் வந்து அங்க பூஜித்த இடம் இது. அதுபோல வந்து பஞ்ச பாண்டவருங்களும் அங்க வந்து பூஜித்ததா சொல்றாங்க இந்த கோயில்ல. அதனால ரொம்ப ஃபேமஸா இருக்கு இந்த பகுதியில இந்த கோயில். அந்த கோயில்ல நம்ம அந்த அமாவாசை நிகும்பலா யாகத்துல கலந்துக்கும் போது செய்வினை தொடர்பான இது திருஷ்டி தோஷம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி அந்த அமாவாசையில போக முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில அங்க வந்து ஒரு நெய் தீபம் வாங்கி ஏத்தி ஏத்துங்க. அது வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம அது நம்ம ஏதாவது லாஸ் ஆயிட்டோம் அப்படின்னாலும் அதையும் வந்து அதை ரெக்கவரி பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, அந்த இழந்ததை மீட்டு கொடுக்கற வாய்ப்பு அங்கேயும் அதையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் வந்து சேலத்துல பாத்தீங்கன்னா கொல்லிமலை, சேலத்துல கொல்லிமலையில இருக்காங்களே, சேலத்துல இருந்து நாமக்கலுக்கும் இருந்து அந்த கொல்லிமலைக்கு போனீங்க அப்படின்னா அங்க வந்து கொல்லிப்பாவை அம்மன் ஆலயம் இருக்குல்ல, அங்க வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அமாவாசையிலையும் அந்த பௌர்ணமி நாட்களையும் நடக்கிற பூஜையில் பூஜையில வந்து வழிபட்டோம் அப்படின்னா அந்த செய்வினை, ஏவல் தோஷம், பில்லி தோஷம், ஆஹ் திருஷ்டி தோஷம் இதெல்லாம் வந்து கண்டிப்பா நீங்கும். இதை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. இதுல முக்கியமா வந்து ஆஹ் கோயிலுக்கு போகணும்னா பிரத்யங்கிரா தேவியும் கொல்லிமலையில இருக்கிற கோயில் தான். இது ரெண்டு தான் வந்து கோயில். மற்றபடி வந்து காலபைரவர் சென்று அது வந்து வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலே வந்து தேங்காயில வந்து ஒன்பது நவக்கிரகத்துக்கான தானியங்கள், ஒவ்வொரு கிரகத்துக்கும் தானியம் இருக்குல்ல. செவ்வாய்க்கு துவரை, ஆஹ் புதனுக்கு பச்சை பயிறு, ஆஹ் குருவுக்கு கொண்டைக்கடலை, அதுபோல் ராகுக்கு உளுந்து, இது போல ஒரு நவக்கிரகங்களுக்கு இருக்கிற அந்த இதை வந்து அது உள்ள போட்டு எல்லாரையும் நிற்க வச்சு சுத்திட்டு அதன் உச்சந்தில உடைக்கிறது அப்படின்றதும் கண்டிப்பா நீக்கும். அதனால இந்த செய்வினை யாருக்கு இருக்கு இல்லை யாருக்கு அது சார்ந்த எண்ணங்கள் பயம் இருக்குன்னா ஜாதகத்துல செவ்வாய் சாரி சந்திரன் மேல சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கும் இப்ப கோச்சாரத்துல சந்திரன் மேல ராகு யாருக்கெல்லாம் போயிட்டு இருக்கோ அவங்களுக்கும் தான்.
அந்த எண்ணங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பயம் இருந்துன்னா இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இது நம்ம இந்த பிரத்யங்கிரா தேவி இந்த விஷயம் வந்து நம்ம நிறைய பேருக்கு இந்த சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளவங்க, அப்போ வந்து சந்திர தசையில ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கும் இந்த தன்மை இருக்குங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த கோயில் தான் நம்ம ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் அந்த கோயில் போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து எதை செய்வனையாக இருந்தாலும் ஏதாவது திஷ்டி தோஷமாக இருந்தாலும் நம்ம நம்ம பொருள் போயிடுச்சு அநியாயமாக அதை திரும்பி வரணும் அப்படின்னாலும் இதுக்கு இந்த கோயில் ரொம்ப மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.